அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, இந்த வார ராசி பலன்களை பார்ப்போம். பாக்யாதிபதி குரு வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்து இந்த பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும். அதாவது அவருடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கறதால குடும்பத்தில் அந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் மாறி குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். ராசிநாதன் செவ்வாய் 10ல் வர்றது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ வீட்டுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க. அதாவது செலவுகள் கூட சுப விரய செலவுகளாக இருக்கும். ஓகேவா? அப்போ இப்போ இருக்கிற வீட்டில இருந்து வேற வீட்டுக்கு போகலாமா, இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா அப்படின்ற ஒரு யோசனை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கான ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் டிரான்ஸ்ஃபருக்கும் சான்சஸ் இருக்குது. அதே போல் புதுசாக வேலை யாரும் தேடிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கான ஒரு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக இருக்குது. இப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, செலவுகள் அப்படின்றத அனாவசிய செலவுகள் எது, அத்தியாவசிய செலவுகள் எது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த செலவுகள்ன்ற விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி யார்கிட்டையும் தேவையில்லாத இந்த வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படலாம். அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபடுங்கள், உங்களுக்கு மேலும் வெற்றியை கொடுக்கும்.